வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். இன்று பாலாறு மூன்றாம் ஆண்டு ஆரத்தி பெருவிழா பொன்னியம்மன் ஆலயத்தில் தொடங்கி முக்கிய வீதிகள் வழியாக பாலாறை நோக்கி பக்தர்கள் அம்மன் அலங்காரத்துடன் புறப்பட்டு சென்றனர். இந்த ஊர்வலத்தில் வருகை புரிந்த அனைவருக்கும் ஆற்காடு கண்ணமங்கலம் கூட்ரோடு அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக வருகை புரிந்த அனைத்து சிவனடியார்களுக்கும் சன்னியாசி பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் சிறப்பான முறையில் இந்த ஆரத்தி விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்கின்ற அனைவருக்கும் கண்ணமங்கலம் கூட்ரோடு அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக அதனுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர், துணை செயலாளர், கௌரவ தலைவர், கௌரவ துணைத் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த பக்தர்களுக்கு இந்த ஆரத்தி விழா சிறப்புடன் நடைபெற அனைவருக்கும் சிறப்பான முறையில் குடிப்பதற்கு சுத்தமான குடிநீர், இனிப்பு வழங்கி சிறப்பித்தார்கள். இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைவரும் இந்த ஆரத்தி விழாவில் வருகை புரிந்த அனைத்து பக்தர்களுக்கும் சிறப்புகள் செய்த ஆற்காடு கண்ணமங்கலம் கூட்ரோடு அனைத்து வியாபார சங்கத்தில் உள்ள தலைவர் முதல் கொண்டு உறுப்பினர் வரை அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கப்பட்டது. செய்திக்காக ஈஸ்வரன்.